நம்ம சேலம் மாநகராட்சி சார்பாக புத்தக திருவிழா 2024 பிரம்மாண்டமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எங்கன்னா new bus stand near locate ஆயிருக்கு. இங்கே ஆல் டைப்ஸ் ஆஃப் புக்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஃபாரின் ஆத்தர்லேருந்து லோக்கல் ஆத்தர் வரைக்கும் ரைட் பண்ண எல்லா புக்ஸுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் இங்கிலீஷ் புக்ஸ் லவராக இருந்தாலும் அதுக்காகவும் இங்கே புக்ஸ் வச்சுருக்காங்க. Ikigai, Not in Love, a Little Life, Great Expectation சொல்லிட்டு நிறைய புக்ஸ் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவில் வாழ்ந்து மறைந்த ரத்தன் டாட்டா, காந்தி, அம்பேத்கர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தலைவர்களோட புக்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஜேர்னர்லையுமே இங்கே புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கிற பப்ளிகேஷன்ஸ் எல்லாருமே அவங்களோட ஸ்டாலை போட்டிருந்தாங்க. இந்த புக் ஃபேரை விசிட் பண்ணுறதுக்கு college students, school students, book லவர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. நீங்கள் ஏதாவது புக்ஸ் தேடிட்டு இருந்து அது கிடைக்கலன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த புக் ஃபேரை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த புக்ஸ் கிடைக்கும். இந்த புக் ஃபேர் டிசம்பர் 9th வரைக்கும் தான் இருக்கும். அதுக்குள்ளே விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச புக்ஸை வாங்கிக்கோங்க.